ஒரே நொடியில் பாம்பின் விஷத்தை முறிக்கும் ஆயுர்வேத செடி. தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தெரியாத அற்புத மூலிகை. பாம்பு என்றாலே படையே நடுங்கும் என்று சொல்வார்கள். பாம்பு என்ற வார்த்தையே அச்சத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் அதன் ஒரு துளி விஷம் கூட உயிரையே எடுக்கும். பாம்புகளின் பற்களிலிருந்து நம்மில் விஷம் ஏறுவதால் எந்த பாம்பு விஷமுள்ளது என வெளித்தோற்றத்தை கொண்டு அறிய முடியாது. எனவே பாம்பு எதிரில் வந்தால் மக்கள் அலறி அடித்து ஓடுவார்கள். குறிப்பாக கட்டுவிரியன் பாம்பு மிக விஷத்தன்மை கொண்டதாக கருதப்படுகிறது. இந்த வகை பாம்புகள் சிறியதாக இருப்பதால் எளிதாக வீட்டிற்குள் வந்துவிடுகிறது. கிராமங்களில் வயல்களில் வேலை செய்பவர்களுக்கும் மழை நீரில் நடப்பவர்களுக்கும் இந்த ஆபத்து அதிகம். சரியான நேரத்தில் சரியான சிகிச்சை பெற்றால் உயிரை காப்பாற்றி விடலாம். ஆயுர்வேதம் கரோனா என்ற தாவரத்தை சிபாரிசு செய்கிறது. தமிழில் இதற்கு பழுவக்காய் என்று பெயர். இது வெப்பமான மற்றும் ஈரமான பகுதிகளில் எளிதாக வளரும். வயல்கள், புதர்கள் மற்றும் காடுகளின் ஓரங்களில் காணப்படும். இந்த செடி உணவாகவும் பயன்படுகிறது. ஆயுர்வேதத்தின்படி இந்த பழுவக்காய் அனைத்து வகையான விஷங்களையும் நீக்கும் சக்தி கொண்டது. பாம்பு கடித்த உடனே இதனை முறையாக பயன்படுத்தினால் ஐந்து நிமிடங்களில் விஷத்தின் விளைவு குறையும். ஆயுர்வேதம் பழுவக்காயை விஷ எதிர்ப்பு தாவரமாக குறிக்கின்றது. பண்டைய காலங்களில் கிராமப்புற மக்கள் இதை பாம்பு விஷத்திற்கும் தேள் மற்றும் பிற விஷ பூச்சிக்கடிகளுக்கும் பயன்படுத்தி வந்துள்ளன. இதன் வேர்கள், இலைகள் மற்றும் பழங்கள் உடலிலிருந்து விஷத்தின் விளைவை குறைக்க உதவுகின்றது. பாம்பு கடித்தால் உடனடியாக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை அணுக வேண்டும். வீட்டு வைத்தியம் முதல் உதவிக்கே தவிர அவை மருத்துவ சிகிச்சைக்கு மாற்று கிடையாது. ஒவ்வொரு பாம்பும் வெவ்வேறு விஷத்தன்மையுடையது. சிகிச்சைக்காக நிபுணர் ஆலோசனையை பெறுவது பாதுகாப்பான வழியாகும்.